இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னமலை சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்து மூணாவது குத்து நான் குத்தவா குத்து உன் கையை தரோமா குத்து எல்லா கட்சிக்கும் காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது பகை இல்லாம போறீங்க நார பயில வளைச்சு வளைச்சு குத்திருக்கான யா டேய் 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 வாங்க ஆமா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன தென்னமத்துக்கு தானே போட்டிருக்கேன்

நான் உங்கள் தேங்காய் வடிச்சதுக்கு சாரி கேட்டேன் நீங்கள் ஏங்க தேங்க்ஸ் சொல்கிறீங்க ஆக்சுவலா உங்க கூட பேசணும் தாங்க நான் வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனையும் பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருக்கான் அவனுக்கு கிடைக்குமா என்னடி தேங்காய் பொருட்களை பசங்க கூடயெல்லாம் வா ம்

யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சார ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு ஒர்க்குடா என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருக்குமோ

உங்க தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சாவது கட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமா அந்த சின்னசாமிக்கு உதவி கொடுத்தீங்க அதை என்ன மதிக்கவும் எல்லாமே நான் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கல அண்ணே அது மட்டும் இல்ல முருகேசன் ரொம்ப சேட்டை பண்றான் ஹலோ யார் பேசுறதுங்க

விலா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேளக்காரியாடா ஓ ஓ வேளக்காரியா திரேப் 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 ஹலோ ஆதித்யா இருக்கறா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்து ஓன பேசிடறேன் அம்மா சரி விரா போ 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 பேசிடு போ போ என்னடா அன்பு வேளக்காரிய என்ன சொன்னா எங்க வெளிய போய் இருக்கங்களா எங்க போய் இருக்கானு போடா போ டேய்

இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்ட்டா குடுத்துறணும். இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட். நீ தான் கூட இருந்து பாத்துக்கணும். ரசிகாவோட சொல்லவே இல்ல சார். சார் இனி வாடகை தேவ இல்ல. வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா. தேங்க்ஸ். ஓகே. ஹாய் கெஸ்ட். ஃபாலோ மீ. ரசிகா. அதுக்குள்ள மாறிட்டா பாப்பா போறான்

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சு சீரிலே போறேன்னு சொல்ல போற அதேடா இரு கையில மணியக்கான சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவு இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கணும் நல்லா பின்னாடி தடவிட்டேன் வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பல பலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னையா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போயா போயா

குந்தகை டீ ஸ்டார் என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒருவனையும் தெரியாது சமனி கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அட அடாடா அண்ண எப்படிப்பட்ட நடிகண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பார் குணச்சித்திரமாகவும் நடிப்பார் போயிட்டாரே சதாம் சார்ஜ் புஷ்ஷு எச்சரிக்கை புஷ் உஷே எனக்கு என்ன நேட்டாடாரு ஒரு பிரச்சனையும் கிடையாது

நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அதுக்காண்டி ரோட்ல போறவன பிறகு கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும் உன் வீட்டுல என்ன இருக்கும் சாமான் ஜட்டு என்ன இருக்கும் இது என்னன்னு கேட்டா கேட்டேன் என்னங்காயம் சல்லித்தலமா பேசிக்கிட்டு இருந்தாங்க எப்பா ரெண்ட மூணா தலை போட்டுக்க ஆமா ஆமா உண்டா கூட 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 அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது எதாவது இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா ஏன்டி பெருமாளா வந்தாப்பல்லையா யார் நம்ம பெருமாளா அதான் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா இது பெருமாள் வந்தாலாம் எப்பனே சொல்லவே இல்ல

என்ன ஐயோ ஐய கேட்குது சொல்றது அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி யான

என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வெச்சிரேன் பெருமாளே அண்ணே நீ போற வரைக்கும் போடா யாரா ரெண்டு பேரும் உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே பண ஓடிடலாம் கிளம்புடா ஏய் டிகாசு குடுத்து பாங்கயா வரச்சல்ல ஓரணமே ஓரணமே வரச்சல்ல வரச்சல்ல ஆஹா அப்படியே போனா நம்மளும் கிடைக்காது போல இருக்கே புள்ள ஓந்துற வேண்டியதான் யார் நீ வாட்டு உள்ள வந்து போறேய் வெளி ஊர் நினைச்சியா

ஆ வைங்க வாங்கிக்க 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 தரம் வச்சிருந்து தானே இருக்கேன் ஏன்ப்பா பறக்கற சரி பறக்கதான பிரசாதம் தீர்ந்து கொடுத்தவோ எல்லாரும் கிளம்புவோம் கிளம்போ அப்பாட ஏய் அதான் தீர்ந்திச்சில் போக வேண்டியது தானே போக தெரியும் நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போகிற குரங்க மாதிரி பறிச்சு பிடிங்கி திக்கிறதுக்கு அந்த பட்டியெல்லாம்

பாயில வந்து புடிங்க திங்கி ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லாம வாங்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்